அதிராம்பட்டினத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை தெற்கு மாவட்டம் நடத்தும் மாபெரும் வாழ்வுரிமை மீட்பு மாநாடு இன்ஷா அல்லாஹ் செப்டம்பர் 6 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு. இடம் கடற்கரை தெரு மைதானம், அதிராம்பட்டினம். இம்மாநாட்டில் இலக்கை மறந்த இஸ்லாமியர்கள் என்ற தலைப்பில் TNTJ மாநில தலைவர் சகோதரர் ஆர் அப்துல் கரீம் MISC அவர்களும், இடஒதுக்கீடு போராட்டங்கள் கடந்து வந்த பாதை என்ற தலைப்பில் மாநில மேலாண்மை குழு தலைவர் சகோதரர் எம் ஷம்சுல் லுஹா ரஹ்மானி அவர்களும், பாசிச ஆட்சியும் பறிபோகும் உரிமைகளும் என்ற தலைப்பில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் ஏ சபீர் அலி MISC அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். மேலும் இம்மாநாட்டில் கலாச்சார சீரழிவிற்கு பெரிதும் காரணம் அறியாமையா உலக ஆசையா என்ற தலைப்பில் மாநில தணிக்கை குழு உறுப்பினர் சகோதரர் இ ஃபாரூக் அவர்கள் நடுவராக பங்கேற்கும் மாபெரும் சிறப்பு பட்டிமன்றம் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. இப்பட்டிமன்றத்தில் அறியாமையே என்ற தலைப்பில் மௌலவி கலந்தர் MISC அவர்களும், மௌலவி அஜீஸ் MISC அவர்களும், உலக ஆசையே என்ற தலைப்பில் மௌலவி ஹமீதுர் ரஹ்மான் MISC அவர்களும், மௌலவி அத்திக் MISC அவர்களும் உரையாற்றுகிறார்கள். உண்மையை உரைத்திட, உரிமையை மீட்டிட குடும்பத்துடன் வாரீர் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தஞ்சை தெற்கு மாவட்டம்.